அன்னமையா ரோட்டோரம் நடந்து வந்தாரே, அன்னமையா ரோட்டோரம் நடந்து வந்தாரே, வந்தபோது பசித்து நின்ற துறவி கண்டாரே, வந்தபோது பசித்து நின்ற துறவி கண்டாரே. அந்த துறவி தன்னை பார்த்து சிரித்ததினாலே, அந்த துறவி தன்னை பார்த்து சிரித்ததினாலே, அன்னமையா அருகில் போய் உற்று பார்த்தாரே, அன்னமையா அருகில் போய் உற்று பார்த்தாரே. பார்த்தவுடன் தெரிந்தது அவன் துறவி அன்று, பார்த்தவுடன் தெரிந்தது அவன் துறவி அன்று, பின் வாயடைத்து வியப்பு கொண்டார் வாலிபன் என்று, பின் வாயடைத்து வியப்பு கொண்டார் வாலிபன் என்று. சிறிது நேரம் கழித்து துறவி தண்ணீர் கேட்டாரே, சிறிது நேரம் கழித்து துறவி தண்ணீர் கேட்டாரே, குரலை கேட்டு அன்னமையா திகைத்து நின்றாரே, குரலை கேட்டு அன்னமையா திகைத்து நின்றாரே. மீண்டும் மீண்டும் துறவி தண்ணீர் கேட்டதினாலே, மீண்டும் மீண்டும் துறவி தண்ணீர் கேட்டதினாலே, அன்னமையா சுப்பையாவிடம் கூட்டி சென்றாரே, அன்னமையா சுப்பையாவிடம் கூட்டி சென்றாரே. சுப்பையாவும் குடிக்க தண்ணீர், சுப்பையாவும் குடிக்க நீச்சு தண்ணீர் கொடுத்தாரே, சுப்பையாவும் குடிக்க நீச்சு தண்ணீர் கொடுத்தாரே. குடித்த துறவியும் ஆவலுடன் வாங்கி குடித்தாரே, துறவியும் ஆவலுடன் வாங்கி குடித்தாரே. குடித்தவுடன் குடித்தவுடன் பால் குடித்த குழந்தையை போலே, குடித்தவுடன் பால் குடித்த குழந்தையை போலே, சொர்க்கமாக நினைத்து துறவி தூங்கிவிட்டாரே, சொர்க்கமாக நினைத்து துறவி தூங்கிவிட்டாரே. எழுந்திருக்க மனசில்லா துறவியைத்தானே, எழுந்திருக்க மனசில்லா துறவியைத்தானே, அன்னமையா கஞ்சி குடிக்க எழுப்பி விட்டாரே, அன்னமையா கஞ்சி குடிக்க எழுப்பி விட்டாரே. கஞ்சியுடன் ஊறுகாயும் துவையலும் சேர்த்து, கஞ்சியுடன் ஊறுகாயும் துவையலும் சேர்த்து, சுவையுடன் இருக்கும் என சாப்பிடும் போது, சுவையுடன் இருக்கும் என சாப்பிடும் போது, அடித்த சோற்றின் மிடி அவரை சாப்பிட விடலையே, அடித்த சோற்றின் மிடி அவனை சாப்பிட விடலையே. ஒருவாறு அனைவரும் சாப்பிட்ட உடனே, ஒருவாறு அனைவரும் சாப்பிட்ட உடனே, ஊர்கதைகள் பேசி பின்பு உழைக்க போனார்களே, ஊர்கதைகள் பேசி பிறகு உழைக்க போனார்களே. மௌனமாக படுத்திருந்த அந்த வாலிபன், மீண்டும் மௌனமாக படுத்திருந்த அந்த வாலிபன், மனதாலே நன்றி சொன்னான் அன்னமையாவுக்கு, மனதாலே நன்றி சொன்னான் அன்னமையாவுக்கு.
பெயருக்கேற்ற பண்பை கொண்ட அன்னமையாவை, பெயருக்கேற்ற பண்பை கொண்ட அன்னமையாவை நாளும் நாளும் போற்றிடுவோம் நல்ல மனதாலே, நாளும் நாளும் போற்றிடுவோம் நல்ல மனதாலே. கிராமத்து வெள்ளந்தி மனிதர்கள் காட்டும், கிராமத்து வெள்ளந்தி மனிதர்கள் காட்டும் விருந்தோம்பல் பண்பினை நாம் இப்போது கேட்டோம், விருந்தோம்பல் பண்பினை நாம் இப்போது கேட்டோம். கேட்டதை கேட்டதோடு விட்டு விடாமல், கேட்டதை கேட்டதோடு விட்டு விடாமல் முடிந்தவரை நாமும் வாழ்வில் பின்பற்றுவோமே, முடிந்தவரை நாமும் வாழ்வில் பின்பற்றுவோமே.